ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சக்சி டிஎன்பிசிலேருந்து. எல்லோரும் எப்படி படிச்சிட்ருக்கீங்க? சூப்பராக படிச்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஹவுஸ் ஒய்ஃப்லாம் ஏன்டா படிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்கும். ஏன் அப்படின்னா, ஏன்னா வீட்டில் வேலை செஞ்சுட்டு படிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நேற்று நான் என்ன படித்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய தேசிய எழுச்சி வந்து படித்தேன். அதுலேருந்து ஒரே ஒரு கொஷின்ஸ், இன்றைக்கி ஒரு கொஷின் கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்கள், ஓகேங்களா? என்ன அப்படின்னா, இந்திய தேசிய ஐஎன்சியோட ஃபஸ்ட்டு தலைவர் யார் அப்படின்னு சொல்லி எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு 4 ஆப்ஷன் தரேன். ஆப்ஷன் ஏ பார்த்தீங்க அப்படின்னா உமேஷ் சந்திர பானர்ஜி, ஆப்ஷன் பி பார்த்தீங்கன்னா தாதாபாய் நௌரோஜி, ஆப்ஷன் சி பார்த்தீங்கன்னா பக்ருதீன் தியாபஜி, ஆப்ஷன் டி பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. இந்த வீடியோட எண்டில் ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஐஎன்சியோட ஃபஸ்ட்டு தலைவர் யார்? ஓகேங்களா? இதான் கொஷின். கீழே தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்படி படிக்கும்போது நம்ம கொஷின் ஷேர் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கொஷின் கேட்டாங்க அப்படின்னா என்னைக்காவது அந்த இடத்துல நமக்கு கண்டிப்பாக ஞாபகம் வரும். அதனால் படிக்கும்போது உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட என்ன பண்ணுறீங்கன்னா கொஷினை ஷேர் பண்ணி மாற்றி மாற்றி கொஷின்ஸ் கேட்டுக்கோங்க. ஒரு வேளை குரூப் ஸ்டடி பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து ரொம்பவே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? படிக்கும்போது கன்சிஸ்டன்சியாக படிங்க, எதையும் மைண்டில் போட்டு குழப்பிக்காதீங்க. ஓகே, நம்ம படிக்க உட்காந்துட்டோம், புக்கு மாறினாலும் மாறலனாலும் சிலபஸ் அதே தான், அதே கண்டென்ட் தான் இருக்க போது நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து படிக்க ஆரம்பிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம், சரிங்களா? இப்போ நான் கேட்ட கொஷின்ஸ்க்கு ஆன்சர் என்ன அப்படின்னா, ஐஎன்சியோட ஃபஸ்ட்டு தலைவர் யார் அப்படின்னா உமேஷ் சந்திர பானர்ஜி தான் வந்து இருந்திருப்பார். Okay guys, thank you.